மற்றொரு முக்கிய செய்தி, கடலூரில் தென்பெண்ணை ஆற்றங்கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. சாத்தனூர் அணையிலிருந்து வினாடிக்கு 13,000 கன அடி நீர் திறக்கப்படுவதால் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. கடலூரில் தென்பெண்ணை ஆற்றங்கரையோர மக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கடலூரில் தென்பெண்ணை ஆற்றங்கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சாத்தனூர் அணையிலிருந்து வினாடிக்கு 13,000 கனஅடி நீர் திறக்கப்படுவதால் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது.
பொதுமக்களுக்கு
தென்பெண்ணை ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து வரக்கூடிய சாத்தனூர் அணையானது நிரம்பிய நிலையில் உள்ளதால் அங்கிருந்து படிப்படியாக அந்த தண்ணீர் திறந்து விடப்படும் என சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே இந்த பகுதி ஆற்றங்கரையோரத்தில் இருக்கக்கூடிய வசிக்கும் பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வதுடன் எச்சரிக்கை உணர்வோடு இருக்குமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
முக்கிய அறிவிப்பு. சாத்தனூர் அணையிலிருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் தாழ்வான பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் தங்கள் உடைமைகளை பாதுகாப்பதுடன் மேடான பகுதிக்கு செல்லுமாறு உங்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். தாழ்வான பகுதியில் உள்ள பொதுமக்கள் தயவு செய்து மேடான பகுதிக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தென்பெண்ணை ஆற்றில் கரையோரத்தில் வசிக்கும் பொதுமக்கள் தாழ்வான பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. சாத்தனூர் அணையிலிருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் தாழ்வான பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் தங்கள் உடைமைகளை பாதுகாப்பதுடன் மேடான பகுதிக்கு செல்லுமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கோண்டூர் ஊராட்சி பொதுமக்களுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு. சாத்தனூர் அணையிலிருந்து உபரி நீர் திறந்து விடப்படுவதால் தாழ்வான பகுதிகளில் உள்ளவர்கள் மேடான பகுதிக்கு செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இங்கனம் மாவட்ட ஆட்சியர், கடலூர்.